ஐயையோ, அவசரப்பட்டு அந்த கூலிப்படையை கலைச்சிட்டீங்களே சார், சாரி அந்த தனிப்படையை கலைச்சிட்டீங்களே சார். அதோட அவசியம் இப்போத்தான் ரொம்ப தேவைப்படுது. இப்போ எப்படி ஒரு பத்து பவுனு காணாம போச்சுன்னு ஒரு காட்டெருமை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுல்ல, அந்த காட்டெருமை கம்ப்ளைண்ட்டை உடனே இறங்கி அந்த காட்டெருமையோட கவலையை தீர்த்து அதோட பொருளை திரும்ப அதுக்கிட்ட ஒப்படைக்கணும்னு ஒரு தனி படையை அனுப்பி அந்த அம்மா யாரை கை காமிச்சிச்சோ அவனை பிடிச்சி கடைசி வரைக்கும் அடிச்சு சாவடிச்சோம் இல்லையா? அதே மாதிரியே இப்போ அந்த காட்டெருமை மேல நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நிஜமா சார், இதோட பேக்ரவுண்டு ஜென்ரலா இந்த குற்ற பின்னணி உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களத்தான் வந்து இந்த ajithkumar அடிச்ச மாதிரி அடிச்சு சாவடிப்பாங்க. ஏன்னா அவன் இந்த ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருப்பான். ஆனா இந்த அஜித்துக்கு மேல எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. அதுக்கு பதிலா அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுல ஒரு அம்மா, அதுக்கு பிறகுதான் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு. கோடிகள்ல கோடிகள்ல சுருட்டி இருக்காங்களா அத்தனை பேர் ஊருக்குள்ளேயே சார். எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் இந்த அம்மா பேட்டி கொடுக்குறப்ப மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு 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 கொடுக்குது? இப்பத்தான் தெரியுது. நீ எல்லாம் கேமரா முன்னாடி முதல்ல வரலாமா? அழுதுகிட்டு கொடுக்குறாங்க சார். ஐயா, அது சரியான மலை முழுங்கி, நீங்க எவ்வளவு கொண்டு போய் கொட்டுனாலும் அந்த குண்டான் தாங்கும், எவ்வளவு அடிச்சிருக்கு தெரியுமான்னு அங்கங்க எல்லா இடத்துலையும் கிளம்பி வரான். இன்னும் சொல்ல போனா இந்த தொழிலாளர் சங்கம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்கள தொழிற்சங்கங்கள், அந்த மாதிரி நிக்கிதாவனால ஏமாற்றப்பட்டவர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கமே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் பின்னாடி நிக்குது. ரெண்டாயிரத்தி ப எப்ப பதினொன்னுலயோ எப்பயோ அப்பயே வந்து ஆள் வந்து ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு ஏமாத்திட்டு போயிருக்கான். எப்படி அரசு வேலை வாங்கி தரேன், அதுக்கப்புறம் வீட்டை விற்க போறேன்னு சொல்லி காசை வாங்கிக்கிட்டு வீட்டை விற்காம விட்டுருக்காங்க அம்மா. இவ்வளோ தூரம் இருக்கு. அதான் இந்த ஹிஸ்டரி எல்லாம் ஒரு காமன் நேரம் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குற நேரத்தில் அதுக்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நடந்திருந்தா எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்கு சார். எந்த இளவையும் விசாரிக்கிறது இல்லை. கடைசியில வந்து ஆனா இந்த பேர்ல தான் சார் எல்லாரும் ஏன் அந்த மூஞ்சியை நீங்க பா பார்த்துருக்கீங்கல்ல, நாய் மூஞ்சி நல்லா இருக்கு. ஆனா எப்படி இந்த மூஞ்சி இவ்வளோ பெரிய லிங்க்ல இருந்து அப்படின்னா அவ்வளோ பெரிய வேலைக்காரியா? இல்லப்பா தோணும். வேலைக்காரினா வந்து பயங்கர டேலண்டான ஒரு ஆள். நீங்க ஏதோ தப்பாலாம் நினைச்சிடாதீங்க. ஏதோ வித்தியாசமான முறையில பல பேரை வந்து வியக்க வச்சிருக்குன்னா பார்த்துக்கங்களேன். எனக்கு என்னமோ அப்படி தப்பா தோணுது. பரவாயில்ல, ஏதோ ஒரு டேலண்ட்டு எங்கேயோ வச்சிருந்துருக்கு.
அதனால இறங்கிட்டாங்க. இப்போ இந்த அம்மா மேல இருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இது இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இதுல மெயின் குற்றவாளிகள் அந்த அஞ்சு பேரை தான் சேர்த்திருக்காங்க. மெயின் குற்றவாளிகள் அவங்க கிடையாது. ஏன்னா இந்த தனிப்படைன்றது ஸ்லீப்பர் செல் மாதிரி, மேலேருந்து எந்த விதமான உத்தரவும் வரலன்னு வச்சுங்களேன், இது ஆக்டிவாகவே இருக்காது. எவனோ ஒருத்தன் முடுக்கி விட்டுருக்கான், இவங்க முறுக்கிக்கிட்டு நின்றுருக்காங்க. அதுதான் உள்ளது, வேற எதுவுமே கிடையாது. அப்படி அதை முடுக்கி விட்டவன் எவன், அந்த முடிச்சுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முடிச்ச விக்கி யார், முதல்ல அதை கண்டுபிடிங்க. ஏன்னா அது இல்லாம தானா வந்தோம், சோசியல் மீடியால பார்த்து வந்தோம், ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பார்த்து வந்தோம், அவ்வளவு நல்லவங்களா நீங்க? ஆன்லைன் கம்ப்ளைண்டா? ஏய், எழுதி கொடுத்தா கூட என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டாங்க சார். அவங்களுக்கு முதல்ல என்ன வேணுமோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் நம்ம கம்ப்ளைண்ட்டுக்குள்ளேயே அவங்க உள்ள வருவாங்க. அது வரைக்கும் அது க்ளோஸ் ஆகி தான் கிடக்கும். என்ன இங்கில் எழுதியிருக்கோன்னு கூட பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் நடக்குது சார், நடக்காமலாம் எதுவுமே கிடையாது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இப்ப அந்த ajithkumar சாவுக்கு இல்லை, அதுக்கு நியாயம் கிடைக்குது கிடைக்காம போகுது, அதெல்லாம் வேற. இன்னொருத்தி சாகாம இருக்கிறதுக்கு, அதான் அவனுக்கு நியாயம் கிடைக்கணும்னு போறான்னா பத்தியா, ஒரு நண்பன் சாட்சியா வந்து நின்னால அவன் உசுருக்கு உத்தரவாதம் எனக்கு கொடுக்க. இத்தனை நாள் நம்மெல்லாம் போலி இது ரவுடியை கண்டு பயப்பட்டோம், இந்த பொறுக்கியை கண்டு பயந்தோம், இப்போ போலீஸை கண்டு பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. போலீஸுக்கிட்டேருந்து எங்க உசுறு, ஏன்னா போலீஸும் ரவுடியும் சார பாம்பு நல்ல பாம்பு மாதிரி பின்னி பிணைஞ்சிருக்காங்க, குடும்பம் நடத்துறாங்களா சார்? நான் சொல்லலை, அவன் சொல்றான். அந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே உண்மை சார். இல்லைன்னு வைங்கள, ஊர் பார்க்க ஒருத்தனை அடிச்சே கொலை பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க, முடியாது இல்லை, கஷ்டம் தானே. அதைத்தான் அங்கே இருக்குது. எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கைப்பட எழுதி கொடுத்துருக்காங்க. அநேகமா முதல்வர் அடுத்த சாரிக்கு தயாராவாருன்னு நினைக்கிறேன். போனா அப்படித்தான்ப்பா நடக்கும். ஏன்னா ஐயாவுக்கு, முதல்வருக்கு அவர் மேல நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா, நம்பிக்கை இருந்திருந்தா சிபிஐக்கு கைமாறி இருக்குமா? இல்லை நீனே பார்த்துக்க. அவருக்கே டவுட், இவங்க நம்மளை தாண்டி என்னமோ செய்யறாங்க, எல்லாமே நமக்கு தெரியாமலே செய்யறாங்க. ஆனா ஊருக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுது, நமக்கு மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது. சிபிஐயாவது என்ன ஏதுன்னு கண்டு உண்மையை சொல்லட்டுன்ற ரேஞ்சுக்கு தான் பண்ணியிருக்காங்க.
அதுலயும் இப்போ புதுசு புதுசாக நிறைய சொல்கிறாங்க சார். முதல்ல மிளகா பொடி எடுத்து மூஞ்சில தான் அடிச்சாங்க, வாயில தடவுனாங்க, நாங்கள் தண்ணியில கலந்து உள்ளே இறக்கியிருக்காங்களா. இது இல்லாமல் கஞ்சா கிஞ்சாவெல்லாம் கொடுத்து அந்த பையனை அஜித் அந்த பையனை இஷ்டத்துக்கு பூந்து வ விதவிதமாக ட்ரை பண்ணியிருக்காங்க சார். அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கிரியேட்டர்ஸ் வெளியில் வந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக சாவடிக்கிறதும்பாங்க இல்லை, இதுதான் அது. ஆனால் கடைசியில் இதுக்கு பயந்துக்கிட்டு இதுக்கு இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த பேர்ல எல்லாரும் மயங்கிட்டாங்க. ஒரு தடவை அந்த அந்த கட்சி அப்படியே கழட்டி பார்த்து இருந்திருக்கணும், அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கு எல்லாம். இப்போ அதை கூப்பிட்டு இப்போ உண்மையில நகை போச்சு, நகை இருந்துச்சா? அப்படியே இருந்தாலும் அது வந்து ஓட் சாப்பிட்டது தானே, அதுல வந்து நகை தானே. இப்போ இதுக்கு எல்லா இப்போ ஒரு குரூப் ஒரே ஒரு பொம்பளை கதறினான்னு சொல்லிட்டு ஒருத்தன் தூக்கி கொண்டு போய் வச்சு அடிச்சு கொண்டாச்சு. ஒரு ஊரே கதறுது, இந்த பொம்பளை எங்களை ஏமாத்திட்டு. சார் ப்ரொஃபஷனல் சீட்டரா இருக்கா சார்? டாக்டர்ன்றாங்க, எப்படி இது டாக்டரா இருக்க முடியும்? என்ன டாக்டர்? எனக்கு அதுதான் புரியல. ஏன்டா ஊர் ஒருவேளை ஏமாத்துறதுல டாக்டரா இருப்பாளோ, சீட்டிங் பண்றதுல? எனக்கு புரியல. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?